அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிய CM Stalin ஓய்வில் இருந்தார். சில நாட்கள் ஓய்வுக்கு பின்னர் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக தலைமைச் செயலகம் செல்வது உள்ளிட்ட அன்றாட பணிகளை தொடங்கிவிட்டார். அத்துடன் ஒவ்வொரு நாளும் அதிரி புதிரி பரபரப்புகளை ஏற்படுத்தும் சந்திப்புகளையும் நடத்தி வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தல் களம் தொடங்கிவிட்டது. இதனால் கூட்டணி உள்ளிட்ட பல வேலைகளில் திமுக கவனம் செலுத்தவும் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியை வலுப்படுத்தும் நிலையில் பல கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் வேளையில் திமுகவுக்கு ரகசிய தகவல் ஒன்று சென்றுள்ளதாம். முதல்வர் ஸ்டாலினை கடந்த வாரம் தேமுதிக பொதுச் செயலாளர் premalathavijayakanth தலைமையிலான குழு சந்தித்தது. அதே நாளில் முன்னாள் முதல்வரான OPS அவரது மகன் ரவீந்திரநாத் சந்தித்தனர். இந்த நிலையில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வைகோ, அவரது மகன் துரை வைகோ முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தனர். முதல்வர் உடல்நலம் குறித்துதான் விசாரித்தோம் என அனைவரும் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லி வந்தாலும் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டது என்றுதான் சொல்கின்றன அறிவாலய வட்டாரங்கள். தேமுதிகவை பொறுத்தவரை அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் கூட்டணி தொடர்பாக அறிவிக்கப்படும் எனவும் கூறியது. ஆனால் திமுகவை சந்தித்த பிறகு தேமுதிக எதிர்பார்ப்பது ஒரு ராஜ்யசபா சீட் பிளஸ் அதிகபட்சம் 12 தொகுதிகள் பிளஸ் தேர்தல் செலவுக்கான நிதி. இதில் ராஜ்யசபா சீட் உறுதியாகும் போது தொகுதிகள் எண்ணிக்கையில் இறங்கி வர தயாராக இருக்கிறதா? OPS பொறுத்தவரையில் இனியும் போராடி கொண்டிருக்க முடியாது, எடப்பாடியை ஒழிக்கணும்னா திமுக கூட்டணிக்குத்தான் போகணும் என்கிற முடிவில் இருக்கிறாராம். இதனால் தான் முதல்வரை இருவரும் தனித்தனியாக சந்தித்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் நேற்று பாமக நிறுவனர் ராமதாஸ் சென்னையில் தான் இருக்கிறார். முதல்வரை சந்திக்க நேரம் கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் முதல்வர் தரப்பில் கூட்டணியில் thirumavalavan உறுதியாக நிற்கிறார். அவருக்கு நெருடலை ஏற்படுத்தும் வகையில் ராமதாஸை சந்திக்க வேண்டுமா என்ற யோசனையுடன் நேரம் கொடுக்காமல் தவிர்த்து விட்டதாகவும் சொல்கின்றனர். ஆனால் ராமதாஸ் ஸ்டாலினிடம் போனில் தொடர்பு கொண்டு உடல்நலம் குறித்து விசாரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி எல்லா பக்கமும் பார்த்தால் திமுக தரப்புக்கு கூட்டணி அதிகரித்து வருவதால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி என அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் மேற்சொன்ன கட்சிகள் கூட்டணியில் உறுதியானால் திமுகவில் ஏற்கனவே உள்ள கட்சிகளுக்கு இந்த கட்சிகள் எல்லாம் சிக்கல் கொடுக்கும் பட்சத்தில் விசிக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் வெளியேறும் என கூறப்படுகிறது. விசிக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் அதிக இடத்தில் போட்டியிட வேண்டும் என ஆசையை வெளிப்படுத்தி வருகிறது. அப்படி இருக்கையில் திமுக கூட்டணி பலம் சேர்ந்தால் கட்டாயம் அது நீடிக்காது என்று சொல்லப்படுகிறது. திமுக ஸ்மார்ட்டாக காய் நகர்த்தி வருகிறது என்று வெளியில் இருந்து பார்த்தால் உள்ளே கூட்டணி தொடர்பாக பல சிக்கலை சந்திக்க முடியாமல் திணறுவதாக கூறப்படுகிறது.